வாங்க, மூவி பார்க்க போகலாம். கிளம்பியாச்சு. வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ஜென்சி.
நான் தான் பிரபு.
இப்போ எங்கே போகிறோன்னா மூவி பார்க்க போகிறோம். மூவி என்ன மூவி பார்க்க போகிறோம்? கொஞ்சம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்ன மூவி பார்க்க போகிறோம்?
மகாராஜா படம் பார்க்க போகிறோம்.
மகாராஜா.
விஜய் சேதுபதியோட படம் மகாராஜா பார்க்க போகிறோம். அதான் அப்படியே உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ எடுத்து போடலான்ட்டு பார்த்தா, ஒரு சின்ன கிளிப், ஒரு 5 நிமிஷம் அல்லது 5-6 நிமிஷம் அப்படி ஒரு கிளிப் எடுத்து போட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நாங்கள் கிளம்புறோம் வீட்டிலேருந்து, இப்போ தான் கிளம்புறோம். சரியா? ஓகேவா? பார்ப்போம் என்னெல்லாம் நடக்கு பாருங்க.
மூவி எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
மூவி எப்படி இருக்குது, அப்படியே எங்கே ஓடி போகிறோம், எப்படி போகிறோம், எந்த தேட்டருக்கு போகிறோம், எல்லாத்தையும் பாருங்கள். சரியா? இப்போ கிளம்புறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டொம்பிலேருந்து கிளம்பியிருக்கோம். தேட்டரு போகிறோம்னு சொன்னோம்ல, அதனால கிளம்பியிருக்கோம். பார்ப்போம். ஐயோ, கை மறைக்க சொல்லி போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம்? என்ன, அமர்நாத் போகிறோம். அது மறந்து போச்சு, அதனால கேட்குறேன். பார்ப்போம். இது வந்து என்ன ஏரியாப்பா?
இது காந்தி நகர்.
டொம்பிலி காந்தி நகர். நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறது.
இந்த சைடு வைக்காத கேட்குறாங்க.
போயிட்டு இருக்கோமா? மரமாக இருக்கா? ரெண்டு சைடு எவ்வளோ அழகா இருக்குங்க. எவ்வளோ மரங்கள், பெரிய பெரிய மரங்கள். இந்த சைடு ஃபுல்லாக கம்பெனி, இந்த சைடு ஃபுல்லாக பில்டிங். எப்படி இருக்கு சொல்லுங்க. ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்க. இருந்து ஆ ஆ இது பாருங்க, இந்த கம்பெனி தான் அன்னைக்கு எரிஞ்சு போச்சு. எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் கம்பெனி தான்.
தான் ஒரு சினிமா இந்த இடத்த வந்திருக்கோம்.
உள்ள போய் படத்தை பார்ப்போம். படத்தை பார்ப்போம் எப்படி இருக்கு.
நல்லா மகாராஜா இன்டர்வல் விட்டுருக்கு, அதான் வெளியே வந்திருக்கோம். ஆனால் வெளியே எங்கே ஒன்றும் சாப்பிடலை. ஏன்னா ஒரு பாப்கார்ன் 250 ரூபா போட்டிருக்கான்.
ஓவராயிட்டு.
அதுக்கு வெளியே போய் நல்லா சாப்பிடலாம்.
சரி, படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறோம்.
படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வாங்க,
அடுத்த ரவுண்டு பார்ப்போம். சரியா? வாங்க அப்படி போயிட்டே இருப்போம்.
எப்படி இருக்குன்னு நாங்கள் படம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
காடு ஒரு சைடு, ஒரு சைடு
இந்த சைடு ஃபுல்லாக காடு.
கிளம்பியாச்சு. படம் பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு. அடுத்து நல்லா இருந்துச்சு படம். மகாராஜா படம் சூப்பராக இருந்துச்சு. சூப்பர். ஒரு நல்ல கதை எடுத்திருக்காங்க. ஆனால் கொஞ்சம்
ஒரு பொண்ணை வச்சு எடுத்திருக்காங்க.
சரி, ஓகே. வீட்டுக்கு போய் அடுத்து பேசலாம், சரியா?
வீட்டுக்கெல்லாம் வேறு எங்கேயும் போகிறோமா?
பார்ப்போம். சரி, ம்.
பார்ப்போம். வாங்க, போவோம்.